12ஆம் வகுப்பு கணிதம் அலகு 4 நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் பயிற்சி 4.1இல் ஏழாம் கணக்கு பார்க்கிறோம். மதிப்பு காண்க. Sine inverse of sine of 5 pi by 9 cos pi by 9 plus cos 5 pi by 9 sine pi by 9இன் மதிப்பெண்ணான்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. சைன் இன்வெர்ஸ் ஆஃப் ப்ராக்கெட்டில் சைன் ஆஃப் 5 pi by 9 cos pi by 9 plus cos 5 pi by 9 sine pi by 9இன் மதிப்பு கணக்கிடணும். ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய மதிப்புக்கு பதிலாக sine alpha cos beta plus cos alpha sine பீட்டாங்கிற அமைப்பில் இருக்கிறதுனால சைன் ஆஃப் ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டாங்கிற முற்றொருமையை பயன்படுத்துகிறோம். எனவே sine inverse sine of alpha plus beta, ஆல்ஃபாவின் மதிப்பானது 5 பை பை 9 ப்ளஸ் பீட்டாவின் மதிப்பானது பை பை 9 என கொடுக்கப்பட்டுள்ளது. அதை எழுதிடுறோம். டினாமினேட்டர் மதிப்பு பொதுவாக அமைந்துள்ளதுனால நியூமரேட்டர் மதிப்புகளை கூட்டிடுறோம். Sine inverse sine of denominator மதிப்பு 9ன்னு பொதுவாக எழுதிடலாம். நியூமரேட்டரில் 5 பை ப்ளஸ் பை இதை கூட்டுறோம். கூட்டும் பொழுது மதிப்பானது சைன் இன்வெர்ஸ் ஆஃப் சைன் 5 by plus by 6 pi by 9, மூணால் கேன்சல் பண்ணுறப்ப 2 3 6 3 9. எனவே மதிப்பு சைன் இன்வெர்ஸு சைன் ஆஃப் 2 pi by 3, 2 pi by 3. 2 pi by 3 என்பது 120 டிகிரியை நமக்கு குறிப்பிடும். சைனோட சார்பகம்னு பார்க்குறப்ப மைனஸ் பையிலேருந்து மைனஸ் பை பை டூலேருந்து ப்ளஸ் பை பை டூ வரைக்கும் தான் இருக்கணும். எனவே 2 பை பை 3 என்பதை நம்ம எப்படி பிரித்து எழுதிக்கலாம்னா sine inverse of sine of pi minus pi by 3 எனும் பொழுது இதை சுருக்கிட்டோம்னா 3 பை மைனஸ் பை எனும் பொழுது 2 பை பை 3ன்னு கிடைக்கும். பை மைனஸ் டீட்டான்னு கொடுத்துடலாம். 2 பை பை 3 பை மைனஸ் பை by 3 சமமான மதிப்புகள் ஆகும். சைன் ஆஃப் 180 மைனஸ் டீட்டா என்பது இரண்டாம் கால் பகுதி. இரண்டாம் கால் பகுதியில் சைனுக்கு ப்ளஸ் குறி வரும். 180 இருக்கிறனால விகிதங்கள் மாறாது. எனவே sine inverse of sine of 180 minus டீட்டாவை sign டீட்டான்னு எழுதலாம். சைன் பை பை 3 என்பது மதிப்பாகும். சைன் இன்வெர்ஸும் சைனும் கேன்சல் ஆக போக மீதம் கிடைக்கக்கூடிய மதிப்பானது பை பை 3. எனவே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சார்பின் மதிப்பானது பை பை 3 ஆகும். Thank you.